உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக என்ற பிரார்த்தனையோடு பௌர்ணமி தின சிறப்பு கலந்துரையாடல் பாசிட்டிவ் டாக் சிறப்பு நிகழ்ச்சி கூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய தினம் ஒரு விடுமுறை தினம் என்பதால் நம் நேரான சிந்தனைகளோடு பல விடயங்களை கலந்துரையாடி உங்களை மகிழ்விக்கலாம், உங்களை திருப்திப்படுத்தலாம் என எண்ணியிருக்கின்றோம். இனி வரக்கூடிய காலங்களிலே பௌர்ணமி தினங்களிலே சிறப்பான இது போன்ற நல்ல கலந்துரையாடல்களை நடாத்தி உங்களை நாம் தெளிவுபடுத்த வேண்டும், உங்களை நாம் நேரான ஒரு வழியில் இட்டுச் செல்ல வேண்டும் என்பதை எமது அவாவாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் வசந்தம் தொலைக்காட்சியில் ஒவ்வொரு பௌர்ணமி தினங்களிலும் இந்த சிறப்பான கலந்துரையாடல் தொடர்ந்தும் நடைபெறும் என்று உங்களை நாம் ஞாபகப்படுத்திக் கொண்டு, இறைவன் மனிதனுக்கு பல அருட்கொடைகளை தந்திருக்கின்றான். அதிலும் குறிப்பாக இந்த இளமை பருவம் இருக்கின்றதல்லவா, மிகப்பெரிய அற்புதம் என்று நபிகள் நாயகம் அவர்களே சொல்லி இருக்கின்றார்கள். எனவே இந்த அருட்கொடைகளிலே மிக பிரதானமான இரண்டு விடயங்கள் கல்வி, செல்வம். இந்த கல்வியையும் செல்வத்தையும் ஒரு இளைஞன் எவ்வாறு கையாள வேண்டும் என்ற தலைப்பிலே தான் இன்றைய தினம் நாம் கலந்துரையாடவிருக்கின்றோம். எம்மோடு இந்த கருத்தாளுமிக்க இந்த தலைப்பிலே கலந்துரையாடுவதற்காக வேண்டி மிக முக்கியமான ஒரு ஆளுமையை எமது கலையகத்திற்கு நாம் வரவழைத்திருக்கின்றோம். அவர்கள் அஷேக் ஜெட் ஏ அஷ்ரப் நலீமி அவர்கள். நேர்களே, அவர்களை பற்றி நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டும், அவர்களை அறிமுகம் செய்து வைக்க வேண்டும். இவர்கள் கொழும்பு பல்கலைக்கழகத்திலே தன்னுடைய முதுமானி பட்டப்படிப்பை பூர்த்தி செய்துவிட்டு தற்போது அவர்கள் சட்டத்துறையோடும் தொடர்புடையவராக, அதுபோன்று கலைத்துறையிலே கலைத்துறையோடும் தொடர்புடையவர்களாகவும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இவர்களை பற்றி இன்னும் ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். கடந்த காலங்களிலே ஊடகத்தோடு ரொம்பவே நெருக்கமானவராக இந்த கதிரையிலே இருந்து பல நிகழ்ச்சிகளை அவர்கள் தொகுத்து வழங்கி இருக்கின்றார்கள் உங்களுக்காக வேண்டி. அதிகமாக அவர்களை நீங்கள் தொலைக்காட்சியிலே பார்த்திருப்பீர்கள். மிக முக்கியமான ஒரு இளைஞர் என்பதுதான் இன்றைய நிகழ்ச்சிக்கு இன்னும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் அளிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்றால் நம்முடைய தலைப்பு இளமை பருவத்திலே கல்வியையும் செல்வத்தையும் எவ்வாறு நாம் கையாள வேண்டும் என்பதுதான். எனவே நாம் மிக பொருத்தமான ஒரு இளைஞனை எமது கலையகத்திற்கு அழைத்து வந்திருக்கின்றோம். நேயர்களே, உங்கள் சார்பாக அவர்களை நாம் நிகழ்ச்சிக்குள் சலாம் கூறி வரவேற்றுக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஷேக் அவர்களே.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
ஆம், சொல்லுங்கள் ஷேக் அவர்களே, இஸ்லாத்தின் பார்வையில் இந்த கல்வியின் அவசியம் பற்றி நீங்கள் நேயர்களுக்கு விளக்க முடியுமா?
ஆம், நிச்சயமாக. அதாவது நீங்கள் குறிப்பிட்டது போல இந்த தலைப்பு மிகவும் முக்கியமான ஒரு தலைப்பாக இருக்கின்றது. ஏனென்றால் எங்களுடைய இளைஞர்கள் இன்று இந்த கல்வியை எப்படி பார்க்கிறார்கள்?
கல்வியிலே அவர்களுடைய கவனம் செல்கின்றதா, கல்வியின் முக்கியத்துவத்தை அவர்கள் சரிவர புரிந்திருக்கிறார்களா போன்ற பல கேள்விகளை எழுப்பி எங்களுடைய சமூக களத்திலே அவர்களுடைய சிந்தனை ஓட்டம், அவர்களது செயல்பாடு எப்படி இருக்கின்றது என்பதையெல்லாம் நாங்கள் ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது எல்லாம் பணத்தை மையமாக கொண்டு மணி ஓரியன்டாகத்தான் வெறுமனே இந்த கல்வியை அவர்கள் பார்க்கின்றார்கள். எனவே நாங்கள் அந்த விடயத்தை பின்னர் தொடர்படுத்துவோம். எனவே இந்த தலைப்பை ஆரம்பமாக விளங்கப்படுத்திவிட்டு நான் கல்வியை பற்றி பேசுவது நல்லது என்று நினைக்கின்றேன்.
நிச்சயம்.
எனவே நீங்கள் கேட்டது போல நாங்கள் முஸ்லிம்கள் என்ற வகையிலே மிகவும் கண்ணியமாக பார்க்கின்ற ஒரு அற்புதமான ஒரு புனித வேதம் அல் குர்ஆன். அல் குர்ஆனுடைய முதலாவது வசனமே சொல்கின்ற விடயம் இக்ரா. இக்ரா என்ற அந்த வார்த்தையை ஓதுவீராக என்று சிலர் மொழிபெயர்க்கிறார்கள், இன்னும் சிலர் வாசிப்பீராக என்று மொழிபெயர்க்கிறார்கள். உண்மையில் அந்த கிராஆ என்ற அந்த அரபு மொழி பதத்தை சரியாக பகுப்பாய்வு செய்து நாங்கள் பார்த்தால் ஓதுதல், படித்தல், ஆராய்தல், சிந்தித்தல் போன்ற பல கருத்துக்களும் அங்கே ஒன்று சேர்ந்து இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே முதலாவது அல் குர்ஆன் சொன்ன விடயம் மனிதனுக்கு வாசி, முதலாவதே மனிதனுக்கு சொன்ன விடயம் படி, முதலாவதே மனிதனுக்கு சொன்ன விடயம் ஓது. ஏன் ஔவையார் கூட ஒரு இடத்திலே சொன்னார், ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். நான் இருக்கேன் ஔவையார் அல்ல, உலகநாதர். உலக நீதியிலே உலகநாதர் பாடுகின்ற பொழுது ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் என்று சொன்னார். எனவே ஓதுதல் என்பது வெறுமனே பாராயணம் செய்வது என்பதல்ல. எனவே அவர் சொன்னது அங்கு ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் என்பதன் பொருள் படிக்காமல், சிந்திக்காமல், ஆராயாமல் ஒரு நாளும் இருந்து விடாதீர்கள். அதைத்தான் அல் குர்ஆன் ஆரம்பத்திலே சொன்னது. எனவே அதுபோல் அல்லாஹு தஆலா முதல் மனிதனாக இந்த உலகத்திலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்த பொழுது கூட அல்லாஹு தாலா அந்த படைப்பை பற்றி அல் குர்ஆனிலே பேசுகின்றான். அல்லாஹ் அல்லாஹு தாலா சொல்கின்ற பொழுது, இறைவன் சொல்கின்ற பொழுது முதல் மனிதனுடைய அந்த படைப்பை பற்றி அந்த முதல் மனிதனுக்கு நாங்கள் கற்றுக் கொடுத்தோம் என்றுதான் சொல்கிறான். அதை அரபு மொழியிலே வ அல்லம ஆதம் அல் அஸ்மா குல்லஹா, அதாவது இந்த உலகத்திலேயே இருக்கின்ற படைப்பினங்களின் பெயர்களை அல்லாஹு தாலா அவர்களுக்கு அறிவித்துக் கொடுத்தான். மனிதனை படைத்ததன் பின்னால் அவன் வாழ்வதற்கான வழியை சொல்லிக் கொடுக்க வேண்டும். இல்லற வாழ்க்கையை அவன் மேற்கொள்வதற்கு அவனுக்கு அறிவு தேவை. எனவே அந்த அறிவை மனிதனுக்கு படித்துக் கொடுத்தோம் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அதுபோன்று நபி அவர்கள் பத்ர் யுத்த சந்தர்ப்பத்திலே அந்த யுத்தம் முடிவடைந்து கைதிகள் பல பேர் அங்கே பிடிபட்டிருந்தார்கள். அங்கே கைதிகளை விடுதலை செய்வதற்கு நபி அவர்கள் இட்ட ஒரு நிபந்தனைகளுள் மிக முக்கியமான ஒரு நிபந்தனை, நீங்கள் அறிவற்றவர்களுக்கு, கல்வி இல்லாதவர்களுக்கு கல்வியை படித்துக் கொடுங்கள். ஒருவருக்கு மொழி தெரியாதா அந்த மொழியை படித்துக் கொடுங்கள், நான் உங்களை விடுதலை செய்கிறேன்.
எனவே ஒரு கைதியை விடுதலை செய்வது என்பது, தனக்கு எதிராக ஆயுதம் தூக்கி போராடிய ஒரு கைதியை விடுதலை செய்வது என்பது ஒரு மிகப்பெரிய விடயம். எனவே அதற்கு கூட நபி அவர்கள் கொடுத்த நிபந்தனை என்ன? கற்பியுங்கள். அதுபோல் இன்னொரு நபிமொழியிலே நபி அவர்கள் சொன்னார்கள், மனிதர்களிலே சிறந்தவர் யார் தெரியுமா? ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வஅல்லம.
வால்லம்மா
அதாவது உங்களில் சிறந்தவர் அல் குர்ஆனை தானும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுப்பவர்.
பிறருக்கும்.
எனவே இப்படி பார்க்கின்ற பொழுது நபியருடைய வாழ்க்கையிலும் சரி அல்லது அல் குர்ஆனுடைய வழிகாட்டலிலும் சரி இந்த கல்விக்கான முக்கியத்துவம் விரிந்து பரந்து ஆழ பதிந்து இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அதனுடைய அந்த போதனைகளை சரியாக நாங்கள் விளங்கிக் கொண்டால், நபியவர்களுடைய வழிகாட்டலை நாங்கள் சரியாக விளங்கிக் கொண்டால், நிச்சயமாக ஒரு மனிதன், ஒரு முஸ்லிம் அல்லது ஒரு மனிதன் என்று பொதுவாக நாங்கள் சொல்லலாம், சரியாக அதனை பின்பற்றினால் அவன் அப்டேட் உள்ள ஒருவனாக இருப்பான். அன்றைக்கன்றைக்கு உலகத்தில் என்ன நடக்கின்றது என்பதையெல்லாம் சரியான கண்ணோட்டங்களோடு பார்க்கக்கூடியவனாக இருப்பான், ஆராய்ச்சி செய்பவனாக இருப்பான். அவனுடைய உலகம் மூடிய உலகமாக இருக்காது, அவனுடைய சிந்தனை மூடிய சிந்தனையாக இருக்காது. திறந்த சிந்தனையோடு, விரிந்த மனதோடு, பரந்த மனதோடு, பரந்த பார்வையோடு இந்த உலகத்தை பார்க்கின்ற ஒரு தன்மை அந்த மனிதனுக்கு அப்படியான ஒரு சிந்தனை ஓட்டத்தை நிச்சயமாக அந்த அல் குர்ஆனிய கருத்துக்களும் நபிமொழிகளும் நிச்சயமாக வழங்கும் என்று நாங்கள் ஐயம் தெரிவர சந்தேகமின்றி கூறலாம்.
நேயர்களே, இன்றைய தினம் நாம் பாசிட்டிவ் டாக்ஸ் நிகழ்ச்சியை ஏன் நடாத்துகின்றோம் என்பதை மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே நேரான சிந்தனைகள் அவனிடத்திலே வரக்கூடிய நேரத்திலே தான் அவன் எப்போதுமே பாசிட்டிவாக தன்னுடைய வாழ்க்கையை தீர்மானிப்பான். மறை சிந்தனையாக, மறைமுகமாக அவன் ஒன்றை சிந்திக்கக்கூடிய நேரத்திலே அவன் எப்போதுமே ஃபெயிலியராக, இயலாது, என்னால் முடியாது என்ற சிந்தனைகளோடு தான் அவன் தன்னுடைய வாழ்க்கையை முன்னெடுத்துக் கொண்டு செல்வான். எனவே தான் நாம் இது போன்ற விடுமுறை தினங்களிலே பாசிட்டிவ் டாக்ஸ் என்ற ஒரு தலைப்பு கூடாக நல்ல பல தலைப்புகளை தேர்வு செய்து உங்களோடு கலந்துரையாடி உங்களை நாம் ஒரு ஒரு உத்வேகம் உள்ளவர்களாக மாற்ற வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியின் பிரதான குறிக்கோளாக இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்திக் கொள்கின்றேன். நாம் ஷேக் அவர்களே, நீங்கள் அருமையாக குறிப்பிட்டீர்கள், சிறந்த சிந்தனை இருக்க வேண்டும், அவனை எப்போதுமே அப்டேட் உள்ளவனாக இருக்க வேண்டும் என்பது என்ற விடயத்தை ரொம்ப அழகாக நீங்கள் குறிப்பிட்டீர்கள். சொல்லுங்கள் ஷேக் அவர்களே, நீங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய விடயங்களை குறிப்பிட்டீர்கள். அதே போன்று குர்ஆனிலிருந்து நீங்கள் தெளிவான ஆதாரங்களை முன்வைத்தீர்கள். முஸ்லிம் அல்லாத அறிஞர்கள், பெரியவர்கள் இந்த கல்வியை எவ்வாறு பேசியிருக்கின்றார்கள், இந்த கல்வியை எவ்வாறு அவர்கள் காணுகின்றார்கள், பார்க்கின்றார்கள்?
நிச்சயமாக நிறையவே பேசியிருக்கிறார்கள். நான் ஒவ்வொன்றாக சொல்லிக் கொண்டு போகிறேன். நான் நினைக்கின்றேன் இது எங்களுடைய மாணவர் பருவத்தை கூட சில போது நினைவுபடுத்தலாம். நான் நினைக்கின்றேன் நீங்கள் கூட உங்களுக்கு அந்த சிலபஸ் இருந்ததோ தெரியவில்லை. நாங்கள் படித்த அந்த பாடங்கள் எங்களுடைய மனதிலே பசுமரத்தாணி போல் பதிந்திருக்கிறது. நான் ஒன்றன் பின்றாக உங்களுக்கு சொல்லுகின்றேன். உண்மையிலே அது மீட்டி பார்ப்பதாக கூட இருக்கும். முதலாவதாக நாங்கள் திருக்குறளை எடுத்து பார்த்தால் திருக்குறள் ஒரு முக்கியமான ஒரு நூலாக கருதப்படுகின்றது. அதாவது திருக்குறளை பொறுத்தவரையிலே அதுவும் பல்வேறு விடயங்களை ஆராய்கின்றது, பல விடயங்களை பேசுகின்றது. அந்த வகையில் கல்வி பற்றி திருவள்ளுவர் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். அவர் சொல்லும் பொழுது பாருங்கள் எப்படி சொல்கின்றார். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல பிற. அதாவது கேடில் விழுச்செல்வம், கேடு ஏற்படாத, தீங்கு ஏற்படாத செல்வமாக கல்வி இருக்கின்றது. அதனை யாருக்கும் எந்த தீங்கும் கல்விக்கு செய்ய முடியாது. அதனை சொல்லிவிட்டு சொல்கிறார், கல்வி ஒருவருக்கு மாடல்ல பிற, அதை தவிர ஏனைய செல்வங்கள் எல்லாம் செல்வங்கள் அல்ல. கல்வி ஒன்றுதான் உண்மையான செல்வம். ஏனென்றால் அதனை யாராலும் அழிக்க அழிக்க முடியாது, அதற்கு கேடு ஏற்படுத்த முடியாது என்று சொல்கிறார். இன்னொரு இடத்திலே சொல்கின்ற பொழுது, விலங்கொடு அனையர் மக்கள் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். அதாவது இலங்கு நூல், நல்ல நூல்களை கற்று நல்ல சிந்தனைகளையும் நல்ல முன்மாதிரிகளையும் தன்னிடத்தை வைத்திருப்பவர் தான் மனிதர். அந்த நல்ல நூல்களை கற்று அத்தகைய சிந்தனைகள் அற்ற படிக்காதவர்கள் விலங்கை ஒத்தவர்கள், விலங்கொடு அணையர் மிருகங்கள் என்று அவர் சொல்கின்றார்.
மிருகங்கள்
இன்னொரு இடத்தில் அவர் சொல்கின்ற பொழுது, கல்லா ஒருவன் தலைமை தகை பெய்து சொல்லாடச் சோர்வுபடும். அதாவது கல்வி இல்லாத ஒருவனை நீங்கள் தலைவனாக ஆக்கிவிட்டீர்கள் என்று வையுங்களே, அவன் பேசுகின்ற பொழுது அவருடைய இமேஜ் என்ன, அவர் யாருங்கிறத காட்டிடுவார். அதாவது
சமகாலத்திலே நாங்கள் காண்கின்றோம் அல்லவா?
நிச்சயமாக. எனவே அப்படி பார்க்கின்ற பொழுது ஒரு மனிதனிடம் கல்வி இருப்பது, ஒரு தலைவனிடம் கல்வி இருப்பது நிச்சயமாக அவனை அழகுபடுத்தும், மெருகூட்டும். அவனுடைய தலைமைத்துவத்துக்கு அது முக்கியமான ஒரு ஆணிவேராக, ஒரு முக்கியமான அம்சமாக அமையும் அந்த கல்வி என்ற ஒரு அணிகலன். அந்த அணிகலன் இல்லாத பொழுது அங்கே அவனுடைய தலைமைத்துவம் கூட நாளடைவிலே சோர்வுபட்டுவிடும் என்ற கருத்தை திருவள்ளுவர் அழகாக சொல்லி இருக்கின்றார். அதற்கு அடுத்ததாக நாலடியாரிலே சில பாடல்களை உங்களுக்கு தொட்டு காட்டலாம். நாலடியாரிலே வருகின்ற முக்கியமான ஒரு பாடல் எனக்கு இன்னும் நினைவிருக்கிறது. இம்மை பயக்குமால் ஈய குறைவின்றால் தம்மை விளக்குமால் தாமுளரால் கேடின்றால் எம்மை உலகத்தும் யாம் காணோம் கல்வி போல் மம்மர் அறுக்கும் மருந்து. அதாவது அவர் சொல்கின்றார் நாலடியாரிலே, இம்மை பயக்குமால், இந்த உலகத்திலே கல்வியை படித்த ஒரு மனிதனுக்கு அது நன்மையை கொடுக்கும். ஈய குறைவென்றால் அதனை ஈந்து நாங்கள் பிறருக்கு தானமாக கல்வியை கொடுக்கின்ற பொழுது ஒரு பொழுதும் அது குறையாது. தம்மை விளக்குமால், அறிவு படித்த ஒரு மனிதன் எங்கு சென்றாலும் அவருக்கென்ற ஒரு அடையாளத்தை அது தேடிக் கொடுக்கும், அவருடைய அறிவை அது வெளிச்சம் போட்டு காட்டும். தம்மை விளக்குமால் தாமுளரால் கேடின்றால், அதே போல் தீயவர்கள் யாரும் அதற்கு கேடு செய்ய முடியாது, அதனை திருடிச் செல்லவும் முடியாது. தாமுளரால் கேடின்றால் எம்மை உலகத்தும் யாம் காணோம், எந்த உலகத்திலுமே நாம் பார்க்க முடியாது கல்வி போல மடமையை, மனிதனுடைய அறிவின்மையை போக்கக்கூடிய, மடமையை நீக்கக்கூடிய ஒரு அருமருந்தை நாங்கள் வேறு எந்த உலகத்திலும் காண முடியாது என்று அந்த பாடல் விளக்கி சொல்கின்றது.
அதே போன்று இன்னும் ஒரு இடத்திலே அந்த பாடல் சொல்கின்ற பொழுது, வைப்புலி கோட்படா வாய்த்தீயிற்கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செரின் வவ்வார் எச்சமென ஒருவன் மக்கட்குச் செய்வன விச்சை மற்றல்ல பிற. இதனுடைய விளக்கம் என்னவென்றால் பாருங்கள், வைப்புலி கோட்படா, ஒரு மனிதன் சேமித்து வைப்பதனால் இந்த கல்வி செல்வத்துக்கு எந்த விதமான குறையும் வராது. வாய்த்தீயிற்கேடில்லை, அதே போன்று அவர் அதனை பிறருக்கு கற்றுக் கொடுப்பதனாலும் அவருக்கு எந்த குறையும் வந்து விடாது. மிக்க சிறப்பின் அரசர் செரின் வவ்வார், அதே போல் படைப்பலமுடைய அரசர்கள் முயற்சித்தாலும் இந்த கல்வியை பறித்து செல்ல முடியாது. அதே போல் எச்சமென ஒருவன் மக்கட்கு செய்வன, தங்களுடைய சந்ததிக்கு பிள்ளைகளுக்கு யாராவது ஒரு சொத்தை சேர்த்து வைக்க வேண்டும் என்று நாடினால் அவர் கல்வி செல்வத்தை கல்வி சொத்தை சேர்த்து வைக்கட்டும், அதை தவிர வேறு எந்த சொத்தும் செல்வமும் செல்வம் அல்ல என்று அவர் சொல்கின்றார். இதனை நான் பார்க்கின்ற பொழுது நபி அவர்கள் குறிப்பிட்ட ஒரு ஒரு நபிமொழி எனக்கு நினைவு வருகின்றது. எனவே அந்த இரண்டையும் நாங்கள் தொடர்படுத்தி ஒரு கம்பேர் பண்ணி இந்த இடத்திலே பார்ப்பது, ஒப்பிட்டு பார்ப்பது மிகவும் பொருத்தம் என்று நான் கருதுகிறேன்.
ஒப்பிட்டு
அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் இறந்து விட்டால் அந்த மனிதனோடு கூட வருவது மூன்று விடயங்கள்.
நிச்சயமாக
இது அமாத்த இப்னு ஆதம் இன் கத்த அன்ஹு அமலஹு இல்லா மின் சலாஸ் சொன்னார்கள்.
மின் சலாஸ்
முதலாவது சதகா ஜாரியா, இரண்டாவது இல்முன் யுன்தஃபஉ பிஹி, மூணாவது சொன்னார்கள் வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு.
வலதுன் சாலை ஏதோ.
எனவே அவர்கள் சொன்ன விடயம் தொடர்ந்து வருகின்ற விடயம், ஒரு மனிதன் செய்த நிலையான தர்மம், பிரயோசனமான கல்வி, மூன்றாவது சொன்னார்கள் அவருக்காக பிரார்த்தனை புரிகின்ற நல்ல குழந்தை. எனவே இந்த மூன்று சொத்துக்களையும் தான் ஒரு மனிதர் விட்டு செல்கின்றார். நபி அவர்கள் இரண்டாவது சொன்ன அல்லது இரண்டாவது இடம் கொடுத்த செல்வமாக உண்மையிலே கல்வி செல்வம் இருக்கிறது. எனவே இங்கே இந்த நாலடியாரிலும் அந்த கருத்து தொனிப்பதை நாங்கள் பார்க்கிறோம். நாலடியாரும் சொல்கிறார், ஒருவர் விட்டு செல்கின்ற ஒரு சொத்தாக இருந்தால் தங்களுடைய சந்ததிக்கு கல்வி செல்வத்தை விட்டு செல்லட்டும், அதுதான் உயர்ந்த செல்வம் என்று சொல்லுகின்றார். அதே போல் அப்துல் மஜீது புலவர் என்று ஒரு முக்கியமான புலவர் இந்த நாட்டிலே வாழ்ந்திருக்கிறார். ஒரு முஸ்லிம் புலவர். அவர் ஆசாரக்கோவை என்ற ஒரு நூலை எழுதியிருக்கிறார். அந்த ஆசாரக்கோவை என்ற நூலிலே அவரும் ஒரு அருமையான ஒரு பாடலை சொல்கின்றார். பாருங்கள், அது இப்படி அமைந்திருக்கிறது. புத்தியானது கல்வியின் நட்பிதா, பொறுமையோ அதற்குத்தம மந்திரி, பக்தியானதுதான் அதன் பாக்கியம், பரவும் தாழ்மை அதற்கு உடுமானமா. இதனுடைய பொருளை பாருங்கள். புத்தியானது கல்வியின் நட்பிதா, மனிதனுக்கு இருக்கின்ற புத்தி என்பது கல்வியுடைய தந்தை. அடுத்ததாக சொல்கிறார், பொறுமையோ அதற்குத்தம மந்திரி. அந்த மனிதனுக்கு இருக்கின்ற கல்வி பெறுபவருக்கு பொறுமை என்ற ஒரு பண்பும் இருக்க வேண்டும், பொறுமையோடு கற்க வேண்டும், அது அவருக்கு மந்திரியாக இருக்கும். பக்தியானதுதான் அதன் பாக்கியம். அந்த கல்வியினுடைய பாக்கியமாக, பொறுமையினுடைய பாக்கியமாக அவருக்கு கிடைப்பது என்ன?
பக்தி.
பக்தி.
அதாவது அதை படிக்கின்ற மனிதனுக்கு இறைவனை பற்றிய அச்சம் ஏற்பட வேண்டும், பக்தி ஏற்பட வேண்டும்.
நிச்சயமா
அடுத்ததாக பரவும் தாழ்மை அதற்கு உடுமானமா. அதே போல் அதனை கற்ற ஒரு மனிதனிடம், இறை பக்தியுள்ள இறை அச்சமுள்ள ஒரு மனிதனிடம் தாழ்மை வர வேண்டும் என்ற பணிவு வர வேண்டும் என்ற கருத்தை அவர் சொல்கின்றார்.
பணிவு வர வேண்டும்,
எனவே நான் நினைக்கின்றேன், இந்த கருத்தை நாங்கள் சொல்கின்ற பொழுது படித்த மனிதனிடம் பக்தி வர வேண்டும் என்று அப்துல் மஜீது புலவர் சொல்கிறார். அல் குர்ஆனும் அதைத்தான் சொல்கிறார். நாங்கள் ஏற்கனவே சொன்ன அந்த வசனத்திலே இக்ரா என்று இறைவன் கூறிவிட்டு அதனோடு முடிக்கவில்லை, ஒரு நிபந்தனையும் சொல்கின்றான். எப்படி? பிஸ்மி ரப்பிக்கல்லதீ ஹலக், உன்னை படைத்த இறைவனின் நாமத்தை கொண்டு ஓதுங்கள். எனவே கல்வி வெறும் கல்வியாக இருந்தால் அது உண்மையில் சரியான பாதையை ஒரு மனிதனுக்கு காட்டாது. அது இறை அச்சத்தோடு இறைவனின் பயத்தோடு அந்த நிபந்தனைகளை சரியாக பேணிய ஒரு கல்வியாக, நல்ல பாதையை காட்டுகின்ற கல்வியாக அமைய வேண்டும். அந்த அல் குர்ஆனிய கருத்தை இந்த அப்துல் மஜீது புலவருடைய அந்த பாடல் வெளிச்சம் போட்டு காட்டுவதை நாங்கள் பார்க்கின்றோம்.
ஆமாம்
நான் நினைக்கின்றேன், அண்மை காலத்திலே மறைந்த ஒரு கவிஞர், சினிமா கவிஞர் என்று சொல்லலாம், கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் கூட இந்த கருத்தை சொன்னார்கள். நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும். எனவே ஒரு மனிதன் கல்வியை பெற்றிருக்கிறான், அவரது நிலை உயர்ந்திருக்கின்றது என்பதற்காக வேண்டி அவரிடம் பெருமை வந்துவிடக்கூடாது, அவரிடம் அகங்காரமும் ஆணவமும் வரக்கூடாது. அவரிடம் வர வேண்டியது இரையச்சம், அதனை தொடர்ந்த பணிவு. எனவேதான் அவர் சொன்னார், நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும். இப்படி இந்த கல்வியினுடைய சிறப்பை நாங்கள் அடுக்கிக் கொண்டே போகலாம்.
ஆமாம், நிச்சயமா
இன்னும் பல இருக்கின்றன, ஆனால் உங்களுடைய நேரம் எப்படி இருக்குமோ தெரியவில்லை.
நிச்சயமாக நேரம் இடம் கொடுக்காது. உண்மையிலே நீங்கள் இரண்டு விடயத்தை மிக தெளிவாக இந்த இடத்திலே பேசினீர்கள். அதிலும் குறிப்பாக எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கின்றது, கலைத்துறையோடு உங்களுக்கு தொடர்பு இருக்கின்றது என்று சொன்னேன். ஆனால் இவ்வளவு தொடர்பு இருக்கும் என்று நான் கூட நினைக்கவில்லை. ரொம்ப அதாவது கல்வியை மாத்திரம்தான் ரொம்பவே உயர்வான செல்வம் என்பதாக நீங்கள் பேசிக்கொண்டே வந்தீர்கள். அவ்வாறாக இருந்தால் செல்வம், அதாவது செல்வம் பணம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே இன்றியமையாத ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்றது பொருளாதாரம். அதை நீங்கள் எவ்வாறு காணுகின்றீர்கள்?
நிச்சயமாக நாங்கள் பொருளாதாரத்தை பற்றி பேசுவதாக இருந்தால் பொருளாதாரமும் முக்கியமான ஒரு விடயம். ஏனென்றால் பொதுவாக ஒரு கருத்து இருக்கின்றது, யாரிடம் கல்வி இருக்கின்றதோ அறிவு இருக்கின்றதோ அங்கு பணம் இருக்காது, அறிவும் பணமும் ஒன்று சேராது. எனவே எப்பொழுதும் தொடர்ந்து இருக்கின்ற ஒரு அம்சம் என்று சொன்னால் ஒரு மனிதனிடம் வறுமையும் புலமையும் தொடர்ந்து இருக்கும். எனவே வறுமையும் புலமையும் தான் கூட்டாளியாக இருப்பார்கள், அறிவும் பணமும் எதிரிகளாக இருப்பார்கள் என்ற கருத்து பரவலாக இருக்கின்றது. ஆனால் என்னை பொறுத்தவரையிலே என்னுடைய தனிப்பட்ட கருத்தும் தான், அதே நேரத்தில் நான் விளங்கி கொண்ட ஒரு அம்சம், இந்த ரெண்டு விடயத்திலும் நாங்கள் ஒரு சமத்தன்மையை, ஒரு பேலன்ஸை பேண வேண்டும். கல்வி, செல்வம் இரண்டும் ஒரு மனிதனுக்கு அடிப்படையானவை.
ஏனென்றால் நாங்கள் இதனை சொல்வதாக இருந்தால் ஒரு நாணயத்துடைய ரெண்டு பக்கங்கள் என்று சொல்லலாம்.
என்ன சொல்லலாம்?
ஒரு நாணயத்துக்கு எப்படி ரெண்டு பக்கங்கள் முக்கியமோ அதுபோல்தான் கல்வியும் செல்வமும் கண்களைப் போல நிச்சயமாக.
மனிதனுடைய இரண்டு கண்களை போன்று.
அதே போல் சொல்வார்கள், பார்வை இருந்தும் வெளிச்சம் இல்லை என்று சொன்னால் அங்கே விளைவு இருக்காது, பார்க்க முடியாது. எனவே கண் இருக்கின்றது என்பதால் மட்டும் பார்வை வந்து விடாது.
நிச்சயமா
எனவே அப்படி பார்க்கின்ற பொழுது கல்வியும் செல்வமும் அது போலத்தான். எனவே இந்த செல்வத்தினுடைய முக்கியத்துவத்தை பற்றி நாங்கள் பார்க்கின்ற பொழுது அதையும் நாங்கள் நிச்சயமாக தேடத்தான் வேண்டும். ஏனென்றால் நபி அவர்கள் கூட சொன்னார்கள், ஒரு மனிதன் அனுமதிக்கப்பட்ட வழிமுறைகளிலே பொருள் ஈட்டலாம், அதாவது லாபம், வட்டி இல்லாமல் லாபம் தரக்கூடிய எந்த தொழிலையும் ஒரு மனிதன் செய்யலாம், செய்ய வேண்டும், அதற்காக முயற்சிக்க வேண்டும். எனவே தொழிலை நபி அவர்கள் ஊக்கி இருக்கிறார்கள். அதேபோல் இஸ்லாமிய வரலாற்றிலே இரண்டாவது தலைவராக அல்லது இரண்டாவது கலீஃபாவாக இருந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்திலே பள்ளியிலே அல்லது பள்ளிவாயிலே சோம்பி வெறுமனே தொழில் செய்யாமல் இருந்த ஒரு மனிதனை பார்த்து சொன்னார்கள், உனக்கு யார் சம்பாதித்து கொடுக்கின்றார்கள்? அவர் சொன்னால், என்னுடைய சகோதரர் இருக்கிறார், அவர் குடும்ப விடயங்களை எல்லாம் பார்த்து கொள்வார், நான் ஏதோ ஒதுங்கி அல்லாஹ் என்று அல்லது ஆண்டவனே இறைவனே என்று பள்ளியிலே ஒதுங்கி இருக்கிறேன் என்று சொன்னார். அப்பொழுது அவர் சொன்னார், இந்த இடத்திலிருந்து எழுந்து ஓடிவிடு, இல்லை என்றால் என்னுடைய சாட்டை தான் உனக்கு பதில் சொல்லும் என்று சொன்னார்கள். எனவே அவர்கள் சொல்லி காட்டியது இது மார்க்கம் அல்ல, இது நபி அவர்கள் காட்டிய வாழ்க்கை அல்ல. எனவே நபி அவர்கள் ஆகுமான வழியிலே ஒரு மனிதன் பொருள் ஈட்டுவதை தூண்டி இருக்கிறார்கள். அந்த வகையிலே தீனார் திர்ஹம் இந்த இரண்டுக்கும் பெருமதி இருக்கிறது. எனவே அந்த இரண்டையும் நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அதே போல் நபி அவர்களுடைய காலத்திலே அவர்களுடைய தோழர்களிடம் சிவப்பு ஒட்டகைகள் இருந்தன, பெருமதியான ஒட்டகைகள் இருந்தன, குதிரைகள் இருந்தன. இப்படி பார்க்கின்ற பொழுது அவர்களும் கூட அந்த செல்வத்திலே அல்லது இந்த விடயங்களை அடைந்து கொள்வதிலே முயற்சி செய்திருக்கிறார்கள் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே மார்க்கத்தின் கண்ணோட்டமாக இருந்தாலும் பொதுவான வாழ்வியல் கண்ணோட்டமாக இருந்தாலும் செல்வம் தேடுவதிலே எந்த தடையும் இல்லை. நான் இன்னொரு பாடலை உங்களுக்கு நினைவுபடுத்த நினைக்கின்றேன். அந்த பாடலை நான் நினைக்கின்றேன், அது எந்த சோர்ஸ் என்று எனக்கு அந்த மூலம் நினைவில்லை, ஞாபகத்தில் இல்லை, இருந்தாலும் சொல்கின்றேன்.
ஞாபகத்தில் இல்லையா?
கல்லானே ஆனாலும் கைப்பொருளொன்றுண்டாயின் எல்லோரும் சென்றவனை எதிர்கொள்வர், இல்லானை இல்லாளும் வேண்டாள், ஈன்றெடுத்த தாய் வேண்டாள், செல்லாதவன் வாய்ச்சொல். இதனுடைய பொருள் என்னவென்றால், ஒரு மனிதன் படிக்காவிட்டாலும் கல்லானே ஆனாலும் கைப்பொருளும் உண்டாயின், அவரிடம் வசதி வாய்ப்புகள் இருந்தால் மக்கள் எல்லோரும் போய் அவரை சந்திப்பார்கள், அவருடைய தேவையுடையவர்களாக மக்கள் இருப்பார்கள். இல்லானை இல்லாளும் வேண்டாள், பொருள் வசதி இல்லாத ஒரு மனிதனை மனைவி கூட மதிக்க மாட்டாள், இல்லாலும் வேண்டாள்.
நிச்சயமா
ஈன்றெடுத்த தாய் வேண்டாள், அதே போல் பெற்றெடுத்த தாய் கூட மதிக்க மாட்டார்கள். அதற்கு அடுத்ததாக சொல்கின்றார், செல்லாதவன் வாய்ச்சொல். எங்காவது சபைகளிலே அவர் பேசினால் யாரும் அதனை கேட்டுக்கொண்டிருக்கவும் மாட்டார்கள், கணக்கெடுக்கவும் மாட்டார்கள்.
கணக்கில் எடுக்கவும் மாட்டார்கள்.
இதுதான் செல்வம் இல்லாதவருடைய நிலை என்று அழகாக படம் பிடித்து காட்டியிருக்கிறார்கள். நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல நீங்கள் சொன்னீர்கள், அந்த கலைத்துறையோடு ஈடுபாடு இருக்கின்றது என்ற வகையிலே எனக்கு சொல்லாமல் இருக்க முடியவில்லை. மற்றொரு நான் நினைக்கின்றேன், அந்த கவிஞர் சொன்ன ஒரு வரி எனக்கு நினைவு வருகின்றது. அவர் சொன்னார், குளத்திலே தண்ணி இல்லை, கொக்கும் இல்லை, மீனும் இல்லை, பெட்டியிலே பணம் இல்லை, பெத்த பிள்ளை சொந்தம் இல்லை என்று பாடினார். இதுதான் நிலைமை. அதாவது குளத்திலே தண்ணி இருந்தால்தான் கொக்கு கூட இருக்கும், அது வற்றிவிட்டால் கொக்கு பறந்துவிடும். அதுபோல் தன்னுடைய பெற்ற பிள்ளையாக இருந்தாலும் தன்னுடைய தன்னுடைய செல்வம் சொத்து இருக்கும் பொழுதுதான் பெற்ற பிள்ளை கூட உறவு சொந்தம் என்ற அந்த நிலைக்கு வரும் என்று அந்த கவிஞர் இன்றைய சில உலக நடைமுறைகளை மிக அழகாக படம் பிடித்து காட்டுவதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே எங்களுடைய இந்த இரண்டு விடயத்தையும் சரியாக நாங்கள் விளங்கி, கல்வி, செல்வம், இந்த ரெண்டினுடைய பெருமதியையும் சரியாக உணர்ந்து நிச்சயமாக எங்களுடைய இந்த இளம் தலைமுறையை சரியாக வழிப்படுத்த வேண்டிய, நெறிப்படுத்த வேண்டிய ஒரு கடமை எங்கள் எல்லோருக்கும் இருக்கின்றது என்று நாங்கள் சொல்லலாம்.
வழிநடத்து. ஆம், அருமையாக நீங்கள் குறிப்பிட்டீர்கள். அதாவது கல்வி எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததோ அதே போன்று செல்வமும் மிகவும் முக்கியமான பொக்கிஷம் என்று. ஆனால் நாங்கள் பார்க்குகின்றோம் சமகாலத்திலே எம்மவர்கள், எம்முடைய இளம் தலைமுறையினர் எவ்வாறு இருக்கின்றார்கள் என்று சொன்னால், பாடசாலைக்கு செல்கின்றார்கள், உயர்தரம் வரை அவர்கள் படிக்கின்றார்கள். அதற்கு பின்னால் அவர்கள் அங்கே உயர்தரத்திலே பரீட்சையிலே சரியான பெறுபேறுகள் அவர்களுக்கு கிடைக்காத போது அவர்கள் பாடசாலையிலிருந்து ட்ராப் அவுட் ஆகின்றார்கள். இவர்கள் அனைவரும் பெட்டாவுக்கு செல்கின்றார்கள். ஏதோ சிறிய ஒரு வருமானத்திற்காக வேண்டி அவர்கள் அங்கு சென்று தங்களுடைய வாழ்க்கையை அதன் மூலமாக ஒரு இருள் நிறைந்ததாக அவர்கள் மாற்றிக்கொள்கின்றார்கள். நீங்கள் இறுதியாக இளம் தலைமுறை முறையினருக்கு நீங்கள் சொல்ல வேண்டும், இந்த கல்வியையும் பொருளாதாரத்தையும் எவ்வாறு நாங்கள் கையாள்வது என்பது பற்றி.
நிச்சயமாக அதான் அதனைத்தான் நான் நினைக்கின்றேன். நீங்களும் அழகாக சொன்னீர்கள், அற்ப காசுக்காக, அந்த அற்ப கிரயத்துக்காக வேண்டி தன்னுடைய எதிர்கால வாழ்க்கையை பாழாக்கி கொண்டு ஒரு மார்க்கெட்டிலே, ஒரு சந்தையிலே, எங்காவது ஒரு இடத்திலே குந்திருப்பது என்பதல்ல. ஒருவர் உண்மையிலே படிக்கும் திறமை உள்ளவராக இருந்தால் அந்த தாகம் அவரிடம் வர வேண்டும். சவால்களை ஏற்றுக்கொண்டு அவர் அந்த கல்வி பாதையிலே நடைபயில்பவராக இருக்க வேண்டும். நான் இதற்கு ஒரு உதாரணத்தை சொல்லி இந்த விடயத்தை முடித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். அமெரிக்க வரலாற்றிலே அமெரிக்காவின் முக்கியமான ஒரு ஜனாதிபதியாக இருந்தவர் மறைந்த ஆப்ரஹாம் லிங்கன் அவர்கள். ஆப்ரஹாம் லிங்கன் அவர்களுடைய வாழ்க்கையை நாங்கள் பார்த்தால், ஆரம்பத்திலே அவர் படிக்கின்ற காலத்திலே அவருடைய தந்தை ஒரு விறகு வெட்டியாக இருந்தார். அவர் விறகு வெட்டி வாழ்ந்திருக்கிறார், செருப்பு தைத்திருக்கிறார். இப்படியான எத்தனையோ தொழில்களை, கூலி வேலைகளை எல்லாம் செய்துதான் அவர் தன்னுடைய சட்டத்துறை படிப்பை முடித்துவிட்டு பல்வேறு முயற்சிகள் செய்து எத்தனையோ தோல்விகளுக்கு பின்னால் அவர் அமெரிக்காவின் ஜனாதிபதியாவதை பார்க்கிறோம். எனவே நான் என்ன சொல்ல வருகின்றேன் என்றால், ஒரு மனிதனுக்கு இதுதான் பாதை, இதுதான் பயணம் என்று ஒரு முடிவு இருந்து விட்டால், அந்த முடிவிலே ஒரு தெளிவு இருந்து விட்டால் நிச்சயமாக அவர் அந்த பாதையிலே பயணிக்க வேண்டும். அதிலே நிச்சயமாக அவர் வெற்றி பெறுவார். எனவே எங்களுடைய இளம் தலைமுறையினர் தங்களுடைய கடந்த கால மனிதர்களுடைய வரலாற்றை படிக்க வேண்டும், ஆளுமைகளை பற்றி படிக்க வேண்டும்.
தலைவர்களை பற்றி படிக்க வேண்டும், அவர்களுடைய வரலாறுகளை ஆராய வேண்டும், அவர்கள் எப்படியான சவால்களை முகம் கொடுத்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் நுணுக்கமாக அவர்கள் பார்க்க வேண்டும். எனவே அவர்களுடைய வாழ்க்கையில ஏற்படுகின்ற சிறு சிறு சவால்களை எல்லாம் அவர்கள் இன்முகத்தோடு ஏற்றுக்கொண்டு பொறுமையை கடைபிடித்து அவர்கள் இந்த கல்வியை பயில்வார்களாக இருந்தால் அதன் ஊடாக நிச்சயமாக நல்லதொரு செழிப்பான வாழ்க்கை, செல்வத்தோடு உடனான ஒரு வாழ்க்கை, பதவியோடு உடனான ஒரு வாழ்க்கை, கண்ணியமான ஒரு வாழ்க்கை இந்த உலகத்திலும் கிடைக்கும். அதே போன்று அவர்கள் சரியான தெளிவோடு, ஆரம்பத்திலே அப்துல் மஜீத் புலவர் அவர்கள் சொன்னது போல நாங்கள் சொன்ன மூலாதாரங்களின் அடிப்படையிலே சரியான தெளிவோடு இந்த சமூகத்திற்கும் தான் பிறந்த நாட்டிற்கும் தான் பிறந்த இந்த சமூகத்திற்கும் தன்னோடு வாழ்கின்ற மக்களுக்கும் மனிதர்களுக்கும் பொதுவாக அவர் செய்ய வேண்டிய நல்ல கர்மங்களை செய்துவிட்டு இந்த உலகத்திலே ஒரு பங்களிப்பை செய்துவிட்டு மறைவராக இருந்தால் நிச்சயமாக அவருடைய மறு உலக வாழ்க்கையும் செழிப்பாக இருக்கும். இறைவன் அவருடைய அந்த நல்ல செயல்களை பொருந்திக் கொள்வான் நிச்சயமாக என்று நாங்கள் இந்த இடத்திலே சொல்லலாம்.
இறைவனால் நமக்கு வழங்கப்பட்ட அருட்கொடைகள் பொக்கிஷங்களிலே மிக முக்கியமான இரண்டு பொக்கிஷங்கள் தான் கல்வியும் செல்வமும். கல்வியையும் செல்வத்தையும் எவ்வாறு கையாள வேண்டும் என்ற விடயத்தை இவ்வளவு நேரம் ரொம்ப அருமையாக எம்மோடு கலந்து பல பயனுள்ள கருத்துக்களை உங்களுக்கு வழங்கிய அஷேக் ஜெட் ஏ அஷ்ரப் நலீமி அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் ஷேக் அவர்களே.
வையாக்கும்.
ஆம், இன்றைய தினம் ஒரு பௌர்ணமி தினம், விடுமுறை தினம் என்பதால் பாசிட்டிவ் டாக்ஸ் என்ற நிகழ்ச்சி கூடாக ஒரு கருத்தாளமிக்க ஒரு தலைப்பிலே நாங்கள் கலந்துரையாடி இருந்தோம். கல்வி, பொருளாதாரம் இவைகள் இரண்டையும் இளம் தலைமுறையினர் எவ்வாறு கையாள வேண்டும் என்ற தலைப்பிலே மிக முக்கியமான ஒரு கலந்துரையாடலை உங்களுக்காக வேண்டி வழங்கியிருந்தோம். நேயர்களை, நீங்கள் அனைவரும் மிகப்பெரிய ஒரு பயனை இந்த நிகழ்ச்சி கூடாக பெற்றிருப்பீர்கள் என நம்புகின்றோம். குறிப்பாக இந்த நிகழ்ச்சியிலே நாங்கள் ஒரு பன்முக கண்ணோட்டத்திலே பேசியிருந்தோம் என்பதால் நீங்கள் அனைவரும் இந்த நிகழ்ச்சியை மெச்சி பாராட்டுவீர்கள் என நாங்கள் நம்புகின்றோம். எதிர்வரக்கூடிய பௌர்ணமி தினங்களிலும் இது போன்ற நல்ல தலைப்புகள், நல்ல நிகழ்ச்சிகளை உங்களுக்காக வேண்டி வழங்குவதற்கு வசந்தம் தொலைக்காட்சி தயாராக இருக்கின்றது என்பதை கூறிக்கொண்டு நிகழ்ச்சி தயாரிப்பாளர் சகோதரர் ஏ எல் இர்ஃபான், பிஷ்ரீன் முகமது ஆகியோருடன் விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்கள் அன்பின் Mahusooq Abdur Rahman.